தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்ப்பா?
என் பேர் வந்து ரித்விக் ராஜ். நான் வந்து ட்ரிப்ளிகன்லேருந்து வரேன்.
வரீங்க. சரி, ஓகே. உங்களை நடிகர் விஜய் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, அவர் இப்போ சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
அவர் சின்ன வயசுலேருந்து ஃபேன் நான்.
அவர் இப்போ அரசியலுக்கு வரதா பேசுகிறாரு, அவங்களோட கருத்துக்கள் என்ன?
அரசியலுக்கு வருவது அது வரவேற்கத்தக்கது.
சரி.
ஆனால் வந்து ஃபேன்ஸே ரொம்ப வந்து நான் அண்ணன் தான் அடுத்த சிஎம், அடுத்தவங்களை வந்து பாடி ஷேம் பண்ணுறது, ஒரு மாதிரி தரக்குறைவா பேச, அது ரொம்ப தப்பாக இருக்கு.
ம். சரி
அவருக்கு தெரியுமா என்ன தெரியல.
சரி.
அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து மாத்திக்கணும்.
மாற்றிக்கணும்.
தமிழ் வந்து ரொம்ப இதுவா பேச, தப்பு தப்பா பேசுறாரு.
சரி.
நான் வந்து அதை சுட்டி காட்டணும்னு சொல்ல, நான் வந்து பார்த்ததால சொல்றேன். இப்போ நான் வந்து ரசிகனா நான் வந்து அவரை பின்தொடரேன்னு பெருமையா இருக்கேன்.
ஒரு ரசிகராக நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கள்.
ஆனா வந்து அரசியல் வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான்.
சரி,
ஏன்னா எல்லாரும் வரலாம். அரசியல் வந்து ஒரு ஓப்பன் இதுதான், எல்லாருமே வரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் இப்போ அரசியல் வந்தால் ரசிகர்கள் நல்லா கரெக்டாக பண்ணுவாரா என்ன?
கண்டிப்பா சப்போர்ட் இருக்கு, நிறைய சப்போர்ட் இருக்கு. ஒரு ஒரு மாநிலம் ஒரு ஒரு ஊருக்கு வந்து விஜய் ரசிகர் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க ஒரு ஒரு இதுல.
சரி. ம்.
அதனால வந்து அவங்க ஃபேன்ஸே ரொம்ப எக்ஸைட்டடா வந்து அண்ணனை வந்து எப்படியா சிஎம் ஆகிடணும்னு பார்ப்பாங்க. ஆனா வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப இது பண்ற மாதிரியே இருக்கு எனக்கு.
சரி.
ஏன்னா நம்மளுக்கே வந்து எப்படின்னா ஒரு என்னடா இவங்க இப்படி பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆ.
நார்மலா வந்து இந்த நிதியுதவி, இந்த பரிசளிப்பு விழா அந்த மாதிரி கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இந்த ரசிகர்களே ரொம்ப ஓவர் ரேட்டடா இருக்காங்க.
ஓ ஓ.
எனக்கு அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாகவும் ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஆனா நான் இந்த மாதிரி பண்றது, அவர் பேரை வச்சு இது பண்றதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ. ஆ.
மற்றபடி அண்ணன் அரசியல் வந்து ரொம்ப நல்லதுதான்.
நீங்கள் வர
ஏன்னா அடுத்த விஜயகாந்தோட மறு உருவம்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பாக அது உண்மைதான். விஜயகாந்த் இருக்கிற அவரோட இடத்த வந்து நிரப்பணும்னா கண்டிப்பாக விஜய் வந்து இறங்கி நல்லா களத்தில் இறங்கி பண்ணாருன்னா
ஏன்னா அவரோட படத்திலே, அதான் செந்தூர பாண்டிய படத்துல வந்து அவரோட தம்பியா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அதனால வந்து மக்கள் சப்போர்ட் வந்து எப்பவுமே விஜய்க்கு இருக்கு.
விஜய்க்கு அது கான்ஃபிடண்ட்டாக.
அது நான் வந்து டெஃபினட்டா சொல்லுவேன். ஏன்னா சின்ன பசங்க கூட வந்து இப்போ வர யங்ஸ்டர்ஸ் கூட 18 வயசு ஆக போகுது, அடுத்த வருஷம் ஆயிடுவாங்க.
ம். கண்டிப்பாக.
அவங்க ஃபுல் ஓட்டு வந்து விஜய் குழுமா இல்ல யார் குழுமான்னு தெரியல.
ஆ.
ஆனா வந்து காலம் தான் பதில் சொல்லணும் இதுக்கு.
கண்டிப்பாக. நீங்கள் வந்து விஜய் வந்தால் கண்டிப்பாக நல்லா 100% ஏற்றுப்பீங்க, கண்டிப்பாக சொல்கிறீங்க.
நான் வந்து மனப்பூர்வமா ஏத்துப்பேன் நான். ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி தம்பி. Thank you.
Thank you.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்ப்பா?
என் பேர் வந்து ரித்விக் ராஜ். நான் வந்து ட்ரிப்ளிகன்லேருந்து வரேன்.
வரீங்க. சரி, ஓகே. உங்களை நடிகர் விஜய் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, அவர் இப்போ சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
அவர் சின்ன வயசுலேருந்து ஃபேன் நான்.
அவர் இப்போ அரசியலுக்கு வரதா பேசுகிறாரு, அவங்களோட கருத்துக்கள் என்ன?
அரசியலுக்கு வருவது அது வரவேற்கத்தக்கது.
சரி.
ஆனால் வந்து ஃபேன்ஸே ரொம்ப வந்து நான் அண்ணன் தான் அடுத்த சிஎம், அடுத்தவங்களை வந்து பாடி ஷேம் பண்றது, ஒரு மாதிரி தரக்குறைவா பேச, அது ரொம்ப தப்பா இருக்கு.
ம். சரி
அவருக்கு தெரியுமா என்ன தெரியல.
சரி.
அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து மாத்திக்கணும்.
மாற்றிக்கணும்.
தமிழ் வந்து ரொம்ப இதுவா தப்பு தப்பா பேசுறாரு.
சரி,
நான் வந்து அதை சுட்டி காட்டணும்னு சொல்ல, நான் வந்து பார்த்ததால சொல்றேன். இப்போ நான் வந்து ரசிகனா நான் வந்து அவரை பின்தொடரேன்னு பெருமையா இருக்கேன்.
ஒரு ரசிகராக நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கள். ம்.
ஆனா வந்து அரசியல் வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான்.
சரி,
ஏன்னா எல்லாரும் வரலாம். அரசியல் வந்து ஒரு ஓப்பன் இதுதான், எல்லாருமே வரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் இப்போ அரசியல் வந்தால் ரசிகர்கள் நல்லா கரெக்டாக பண்ணுவாரா என்ன?
கண்டிப்பா சப்போர்ட் இருக்கு, நிறைய சப்போர்ட் இருக்கு. ஒரு ஒரு மாநிலம் ஒரு ஒரு ஊருக்கு வந்து விஜய் ரசிகர் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க ஒரு ஒரு இதுல.
சரி. ம்.
அதனால வந்து அவங்க ஃபேன்ஸே ரொம்ப எக்ஸைட்டடா வந்து அண்ணனை வந்து எப்படியா சிஎம் ஆகிடணும்னு பார்ப்பாங்க. ஆனா வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப இது பண்ற மாதிரியே இருக்கு எனக்கு.
சரி.
ஏன்னா நம்மளுக்கே வந்து எப்படின்னா ஒரு என்னடா இவங்க இப்படி பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆ.
நார்மலா வந்து இந்த நிதியுதவி, இந்த பரிசளிப்பு விழா அந்த மாதிரி கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இந்த ரசிகர்களே ரொம்ப ஓவர் ரேட்டடா இருக்காங்க.
ஓ ஓ.
எனக்கு அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாகவும் ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஆனா நான் இந்த மாதிரி பண்றது, அவர் பேரை வச்சு இது பண்றதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ. ஆ.
மற்றபடி அண்ணா அரசியல் வந்து ரொம்ப நல்லதுதான்.
நீங்கள் வர
ஏன்னா அடுத்த விஜயகாந்தோட மறு உருவம்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பாக அது உண்மைதான். விஜயகாந்த் இருக்கிற அவரோட இடத்த வந்து நிரப்பணும்னா கண்டிப்பாக விஜய் வந்து இறங்கி நல்லா களத்தில் இறங்கி பண்ணாருன்னா
ஏன்னா அவரோட படத்துல, அதான் செந்தூர பாண்டிய படத்துல வந்து அவரோட தம்பியா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அதனால வந்து மக்கள் சப்போர்ட் வந்து எப்பவுமே விஜய்க்கு இருக்கு.
விஜய்க்கு
அது நான் வந்து டெஃபினட்டா சொல்லுவேன். ஏன்னா சின்ன பசங்க கூட வந்து இப்போ வர யங்ஸ்டர்ஸ் கூட 18 வயசு ஆக போகுது, அடுத்த வருஷம் ஆயிடுவாங்க.
அது கான்ஃபிடண்ட்டாக. ம். கண்டிப்பாக.
அவங்க ஃபுல் ஓட்டு வந்து விஜய் குழுமா இல்ல யார் குழுமான்னு தெரியல.
ஆ.
ஆனா வந்து காலம் தான் பதில் சொல்லணும் இதுக்கு.
கண்டிப்பாக. நீங்கள் வந்து விஜய் வந்தால் கண்டிப்பாக நல்லா 100% ஏற்றுப்பீங்க, கண்டிப்பாக சொல்கிறீங்க.
நான் வந்து மனப்பூர்வமா ஏத்துப்பேன் நான். ஆமா.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி தம்பி.
ம், thank you.
Thank you. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்ப்பா?
என் பேர் வந்து ரித்விக் ராஜ். நான் வந்து ட்ரிப்ளிகன்லேருந்து வரேன்.
வரீங்க. சரி, ஓகே. உங்களை நடிகர் விஜய் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, அவர் இப்போ சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
அவர் சின்ன வயசுலேருந்து ஃபேன் நான்.
அவர் இப்போ அரசியலுக்கு வரதா பேசுகிறாரு, அவங்களோட கருத்துக்கள் என்ன?
அரசியலுக்கு வர்றது அது வரவேற்கத்தக்கது.
சரி.
ஆனால் வந்து ஃபேன்ஸே ரொம்ப வந்து நான் அண்ணன் தான் அடுத்த சிஎம், அடுத்தவங்களை வந்து பாடி ஷேம் பண்றது, ஒரு மாதிரி தரக்குறைவா பேச, அது ரொம்ப தப்பா இருக்கு.
ம். சரி
அவருக்கு தெரியுமா என்ன தெரியல.
சரி.
அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து மாத்திக்கணும்.
மாற்றிக்கணும்.
தமிழ் வந்து ரொம்ப இதுவா தப்பு தப்பா பேசுறாரு.
சரி,
நான் வந்து அதை சுட்டி காட்டணும்னு சொல்ல, நான் வந்து பார்த்ததால சொல்றேன். இப்போ நான் வந்து ரசிகனா நான் வந்து அவரை பின்தொடரேன்னு பெருமையா இருக்கேன்.
ஒரு ரசிகராக நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கள். ம்.
ஆனா வந்து அரசியல் வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான்.
சரி,
ஏன்னா எல்லாரும் வரலாம். அரசியல் வந்து ஒரு ஓப்பன் இதுதான், எல்லாருமே வரலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் இப்போ அரசியல் வந்தால் ரசிகர்கள் நல்லா கரெக்டாக பண்ணுவாரா என்ன?
கண்டிப்பா சப்போர்ட் இருக்கு, நிறைய சப்போர்ட் இருக்கு. ஒரு ஒரு மாநிலம் ஒரு ஒரு ஊருக்கு வந்து விஜய் ரசிகர் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க ஒரு ஒரு இதுல.
சரி. ம்.
அதனால வந்து அவங்க ஃபேன்ஸே ரொம்ப எக்ஸைட்டடா வந்து அண்ணனை வந்து எப்படியா சிஎம் ஆகிடணும்னு பார்ப்பாங்க. ஆனா வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப இது பண்ற மாதிரியே இருக்கு எனக்கு.
சரி.
ஏன்னா நம்மளுக்கே வந்து எப்படின்னா ஒரு என்னடா இவங்க இப்படி பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆ.
நார்மலா வந்து இந்த நிதியுதவி, இந்த பரிசளிப்பு விழா அந்த மாதிரி கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இந்த ரசிகர்களே ரொம்ப ஓவர் ரேட்டடா இருக்காங்க.
ஓ ஓ
எனக்கு அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாகவும் ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஆனா நான் இந்த மாதிரி பண்றது, அவர் பேரை வச்சு இது பண்றதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ ஆ
மற்றபடி அண்ணா அரசியல் வந்து ரொம்ப நல்லதுதான்.
நீங்கள் வர
ஏன்னா அடுத்த விஜயகாந்தோட மறு உருவம்னு சொல்றாங்க.
ம் கண்டிப்பாக அது உண்மைதான். விஜயகாந்த் இருக்கிற அவரோட இடத்த வந்து நிரப்பணும்னா கண்டிப்பாக விஜய் வந்து இறங்கி நல்லா களத்தில் இறங்கி பண்ணாருன்னா
ஏன்னா அவரோட படத்துல, அதான் செந்தூர பாண்டிய படத்துல வந்து அவரோட தம்பியா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அதனால வந்து மக்கள் சப்போர்ட் வந்து எப்பவுமே விஜய்க்கு இருக்கு.
விஜய்க்கு இருக்கு.
அது நான் வந்து டெஃபினட்டா சொல்லுவேன். ஏன்னா சின்ன பசங்க கூட வந்து இப்போ வர யங்ஸ்டர்ஸ் கூட 18 வயசு ஆக போகுது, அடுத்த வருஷம் ஆயிடுவாங்க.
அது கான்ஃபிடண்ட்டாக. ம் கண்டிப்பாக.
அவங்க ஃபுல் ஓட்டு வந்து விஜய் குழுமா இல்ல யார் குழுமான்னு தெரியல.
ஆ
ஆனா வந்து காலம் தான் பதில் சொல்லணும் இதுக்கு.
கண்டிப்பாக. நீங்கள் வந்து விஜய் வந்தால் கண்டிப்பாக 100% ஏற்றுப்பீங்க, கண்டிப்பாக சொல்வீங்க.
நான் வந்து மனப்பூர்வமா ஏத்துப்பேன் நான். ஆமா.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி தம்பி.
ம், thank you.
Thank you.